பழனிச்சாமி தலைமையில் புரட்சி தலைவர் கண்ட வெற்றி இயக்கம் அம்மாவர்கள் கட்டி காத்த இயக்கம் இன்றைக்கு நாலொரு மேலேயும் பொழுது வண்ணமாக ஆயிட்டு வருது அதனால அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் பழனிசாமியிட்ட ரெட்டாயிரை இருக்குங்கிறத காரணம் சொல்லி தங்களை தாங்காமல் தாங்களே ஏமாற்றி கொள்ளாமல் சரியான முடிவெடுக்க வேண்டும் என்று புரட்சித் தலைவரின் நினைவு நாள் என்று நான் அவர்களுக்கு வேண்டுகோளாக வைக்கிறேன் திருடனாக பார்த்து திருத்தா விட்டால் திருத்த திருத்த முடியாதுன்னு தலைவர் பாடியிருக்காரு அது போல சுயநலத்தில் இருக்கிற பழனிசாமி ஒன்று திருந்தனும் அல்லது திருத்தப்படணும் எல்லாம் திருத்தப்படுவார் புரட்சி தலைவருடைய நினைவு நாளுக்காக அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் அனைவரும் இன்றைக்கு வந்து அஞ்சலி செலுத்திவிட்டு செல்கிறோம் வேற எதுவும் கேட்கணுமா வேற எதுவும் இருக்காங்க வர வர தேர்தல் எப்படி சார் பாக்குறீங்க வரும் தேர்தலை இது திமுக கூட்டணியை வீழ்த்துகின்ற தேர்தலாக தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் ஒரு மக்களாட்சியை அமைக்கின்ற தேர்தலாக அமையும் அது அவருடைய ஆசையை சொல்றாரு ஆனால் நிச்சயம் தமிழ்நாட்டு மக்கள் திமுக ஆட்சி மீது மிகுந்த கோபத்திலையும் வருத்தத்திலையும் இருக்காங்க அதனால அது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றியாக அமையும் பொரிந்து இருந்து பாருங்க. சொல்றாரு நீங்கள அதே கர்த்தை பழனிசாமி தலைமையிலே புரட்சி தலைவர் கண்ட வெற்றி இயக்கம் அம்மா அவர்கள் கட்டி காதை ஏகம் இன்றைக்கு நாலொரு மேலையும் பொடுர் வண்ணமாக பலவீனம் ஆயிட்டு வருது அதனால அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் பழனிசாமிட்ட ரெட்டைல இருக்குங்கற காரணம் சொல்லி தங்களை தாங்காம தாங்களே ஏமாற்றி கொள்ளாமல் சரியான முடிவெடுக்க வேண்டும் என்று புரட்சி தலைவரின் நினைவு என்று நான் அவர்களுக்கு வேண்டுகோளாக வைக்கிறேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக ஆட்சி அமையும் சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க ஓபிஎஸ்ல இருந்து சசிகலா எடப்பாடி பழனிசாமி அதுக்கு சாத்தியம் இருக்கா என்னுடைய கருத்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி அதில் அம்மாவின் தொண்டர்கள் இணைந்து அந்த ஆட்சியை உருவாக்குவோம் என்பது தான் எனது ஆண்ட வாக்கு வங்கி குறஞ்சிருக்குன்னு சொல்லிருக்காங்க அதைதான் சொன்னேண்ணே பழனிச்சாமி தலைமையில் நானூறு மேலையும் பொழுதூர் வண்ணமாக அது பலவீனமாகிட்டு வருதுங்கிறது தான் எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே அதிமுகவே ஒருங்கிணைக்கக்கூடிய பணி டிடிவி தினகரன் இருக்கிறார் அப்படின்னு வர்றாங்க சொல்கிறாங்க டெல்லியிலாம் போயிட்டு வந்திருக்கார் அப்படின்னு அந்த ஒருங்கிணைக்கு பணியில் கிங் மேக்கரா நீங்க இருக்கீங்களா டெல்லிக்கு நான் போனது எனது தடைப்பட்ட முறையில் ஒரு பயணம் நான் என்றைக்கி கிங் மேக்கரெல்லாம் இருந்ததெல்லாம் நான் சாதாரண தொண்டன் தான் ஆனால் அம்மாவுடைய தொண்டர்கள் இருந்தாலும் அனைவர்களும் ஒன்றிணைந்து திமுகவை வீழ்த்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பதுதான் எனது வேண்டுகோள் எடப்பாடி பழனிசாமிக்கு திருடனா பார்த்து திருந்தா விட்டா திருத்த திருத்த முடியாதுன்னு தலைவர் பாடியிருக்காரு அதுபோல சுயநலத்தில் இருக்கிற பழனிசாமி ஒன்று திருந்தனும் அல்லது திருத்தப்படணும் இல்லை திருத்தப்படுவார் அம்பேத்கர் பற்றி மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தனது கருத்தை மறுபடியும் தெளிவா அவர் சொல்லிட்டாரு அதனால அந்த சப்ஜெக்டை பத்தி நம்ம பேசி பேச வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைக்கிறேன்